வணக்கம். நம்மக்கிட்ட இன்னைக்கு ஒரு பெண் ஜாதகர், அவங்க வந்து ஜாதகம் தொடர்பாக பிறந்த தகவல் கொடுத்து சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ரொம்ப விசித்திரமான விஷயங்கள்லாம் வந்து ஜ ஜோதிடத்து மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுமானா, நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஜோதிடத்தோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். பட் அதுக்கான நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான நாலேஜ் இருக்கணும். அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய எபிலிட்டி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய every events connected with astrology, அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியம் அடிக்கடி பார்ப்பேன். இது மாதிரி நான் நைட்டு தூங்குறப்ப கனவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அடிக்கடி விஷ்ணு, பெருமாள் இது போன்று விஷ்ணு அவதாரங்கள்லாம் எனக்கு வந்து அடிக்கடி என் கண் முன்னால் பட்டுக்கிட்டே இருக்குது. அது எதனால் எனக்கு இப்படி நடக்குது? இது மாதிரி ஒரு சிம்பிள்ஸ், ஒரு விஷுவல்ஸ் வர்றதுக்கு என்ன தான் காரணம்? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மற்றும் அவங்க வந்து வாழ்க்கையில் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில் வந்து முயற்சி செஞ்சுருக்கேன், டீச்சர் ட்ரைனிங் மாதிரி துறையில் முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு அந்த துறையில் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கா, அது சார்ந்து சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக நான் வந்து அது தொடர்பாக விளக்கத்தை பார்க்கலாம். ஒருத்தவங்க வந்து இது போன்ற சில இன்ட்யூஷன்ஸ் இதெல்லாம் வந்துருதுனாலே வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு தொடர்பு இருக்குனாலே அவங்களுக்கு வந்து சில கிரகம் சம்மந்தப்பட்ட கனெக்டட் இருந்தே ஆகணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்மளுக்கே தெரியும் புதன் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து விஷ்ணு விஷ்ணு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு கனவுகள் வருது, அவர் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு விஷுவல்ஸ் அடிக்கடி வருதுனாலே உங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் புதன் சம்மந்தப்பட்டிருக்கு, அவர் வந்து சிம்பாலிக்காக வந்து ஏதோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க வர்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அது ஒன்று. இன்னொன்று கனவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கனவுனாலே இந்த பொதுவாக இந்த ப கனவுனாலே தூக்கம், தூக்கம்ங்கிறது பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டது. அதுபோல் நம்மளோட பதினொன்று பன்னெண்டு இது போன்ற தொடர்புகள்லாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது போன்ற இன்ட்யூஷன்ஸு, இது போன்ற ஒரு விஷுவல்ஸ் வந்து நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். இது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இவங்க கேட்டதுக்கும் அவங்களோட ராசி கட்டம் நவாம்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுலேயும் எதுவும் கனெக்டட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒருத்தவங்க வாழ்க்கையில் சாதிக்கணும்னா நம்ம வந்து ஒரு நேரோ டவுனாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தராது. எதுக்காக ஜோதிடம் பார்த்து சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட ஸ்கில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம உணராமலே இருக்கிறதுக்கு வந்து இந்த ஜோதிடம் பார்க்குறப்ப நம்ம அதை உணர்ந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையோட பயணத்தை நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு சில பேருக்கு நல்ல யோகம், அமோகமான ஜாதகம் இருக்கும், நல்ல கோடீஸ்வர ஜாதகம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நேரோ டவுனாக ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை ஒரு குறுகிய வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவரோட ஜாதகம் வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவரோட நவாம்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சூரியனும், நான்காம் இடத்துல செவ்வாயும், ஐந்தாம் இடம் சார்ந்து குருவும், ஆறாம் இடம் சார்ந்து கேதுவும், எட்டாம் இடம் சுக்கிரன் சனி, ஒன்பதாம் இடம் சந்திரன் புதன் மற்றும் பன்னெண்டாம் இடம் ராகு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து பன்னெண்டாம் இடம் ராகு இருக்குது. அது வந்து இவங்களுக்கு இஎன்டி ரிலேட்டட் கொஞ்சம் இஷ்யூஸ் கொடுக்கும் தொடக்கத்தில், அது மைனர் இஷ்யூஸ், அது வந்து சரி பண்ணிக்கணும். அதே போல் முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட ராசி கட்ட அமைப்பு என்ன சொல்லுது? நவம்சம் அமைப்பு சிறப்பாக தான் இருக்குது. ராசி கட்ட அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்க விருச்சக லக்கணத்தில் பிறந்திருக்காங்க, மீன ராசியில். விருச்சகம் மீனம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நீர் ராசிகள்னு தெரியும். இவங்க வந்து பொதுவாகவே இந்த ராசிகள் பிறந்தவங்கன்னா அர்ப்பணிப்பு குணம் அதிகமாக இருக்கும்.
கடவுள் சார்ந்த நாட்டம், ஈடுபாடு இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. உங்க இவர் உங்களோட ரெண்டாம் இடத்துல கேது இருக்காங்க, மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சமாக இருக்குது. உங்களோட லக்னாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடம் சார்ந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, ஏழாம் இடம் சார்ந்து சனியும், எட்டாம் இடம் சார்ந்து குருவும் ராகுவும் மற்றும் பதினொன்றாம் இடம் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே புதன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தின் அடிப்படையில் சிறப்பான யோகா அமைப்பு பலன்களை தரக்கூடிய அமைப்பாக பதினொன்றாம் இடம் இருக்குது. அதே போல் உங்களோட பன்னெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சமாக இருந்து இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்குது. இவங்க இது மாதிரி போன்ற அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இவங்க நிச்சயமாக வந்து பிறந்த இடத்துலேருந்து அதிகமாக தள்ளி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க எதனால் வந்து டீச்சர் ட்ரைனிங் இது மாதிரிலாம் அவங்களுக்கு நாட்டம் வந்துச்சுன்னா, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் சந்திரன் எங்கே இருக்குது அமைப்பை பாருங்கள். அவர் தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து அவர் இருக்கக்கூடிய பாதையை நோக்கி தான் நம்மளை வந்து பயணிக்க வைப்பார். சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கார். அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க டீச்சர் ட்ரைனிங் இது போன்ற ஆர்வம், நாட்டம் ஒரு ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதே போல் இவருக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நவம்சத்தில் இவங்களுக்கு மூன்றாம் இது வந்து இஎன்டி ரிலேட்டட் இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கு மூன்றாம் இடம் பாருங்கள், இதில் லக்னாதிபதியே மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஐடி, டெக்னாலஜி, தகவல் தொடர்பு, காவல், சட்டம், பாதுகாப்பு இது போன்ற துறைகளில் வந்து மிக சிறப்பாக செயல்பட முடியும். இதனால சொல்கிறேன்னா இவங்களோட எட்டாம் இடம் பாருங்கள், குருவும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, இவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் இது போன்ற அமைப்புகளில் செயல்படுறதை காட்டிலும் இவங்க மத்திய அரசு சார்ந்த பணிகளில் இவங்க முயற்சிக்கிறப்ப நல்ல மிக சிறப்பான யோக பலன்கள் இவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக இவர் மத்திய அரசு பணியில் வருவார். அரசியல் சார்ந்து, உயர் வணிகம் சார்ந்து இவரால் மிக மிக சிறப்பாக சிறந்து விளங்க முடியும். இவருக்கு வந்து கவர்மெண்ட் மாநில அரசு ரிலேட்டட் பணிகள் கிடைக்கிறதுக்கு தாமத அமைப்பு இருக்கும். இவர் வந்து சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சூரியன் இருக்கிறப்ப வந்து அவங்க வாழ்க்கை தொடர்பு, பிராணசக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உணவு முறையில், தண்ணீர் பழக்க வழக்கங்களில், அது மாதிரி உடல் சார்ந்த எக்ஸசைஸ், அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உயிர் சக்தியை, பிராணசக்தியை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ அதே போல் இவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கார். அப்போ என்னென்னா நல்ல தூக்கம், நல்ல கனவுகளை வந்து நல்லாவே கொடுப்பாரு. அதே போல் பதினொன்றாம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு சுபத்துவமாக இருக்கக்கூடிய பிளானட் எது? புதன் மட்டும்தான். பதினொன்றாம் இடம் வந்து எல்லா செவ்வாயும் நல்லா இருக்குது, எல்லா கிரகமும் இருந்தாலும் டாமினேஷன் பண்ணுறது வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் பிளேசஸ், அதில் புதன் உச்சமாக இருக்காரு. அப்போ வந்து நிச்சயமாக அவங்க வந்து இது மாதிரி வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்து சிம்டம்ஸை வந்து அவர் காமிச்சிக்கிட்டே இருக்காரு. விஷ்ணுவை பற்றி எது பார்த்தாலும் உங்களுக்கு விஷ்ணுவோட கனவுலையும் சரி, பன்னெண்டாம் இடம் கனவு சார்ந்த இடம், தூக்கம் சார்ந்த இடம், அதுலேயும் சரி இவருக்கு அதிகமாக விஷ்ணுவோட காட்சிகள் வெளிப்படுறதுக்கு காரணம் வந்து இவரோட பதினொன்று மற்றும் பன்னெண்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பதினொன்று பன்னெண்டு சேர்ந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்க அப்படிங்கிறாங்க. இப்போ பதினொன்று பன்னெண்டு சேர்ந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் வெளி மாநிலத்தில் தங்கியிருக்கணும், உயர் வணிகம் தங்கியிருக்கணும், மத்திய அரசு பணியில் தங்கிக்கணும், உங்களோட உங்களுக்கு நல்ல கோடீஸ்வர உயர் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட நாட்டத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணும். நல்ல பிஹெச்டி மாதிரி ஒரு உயர் ஆராய்ச்சி படிப்பு, இது போன்று வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள் அதிகமாக இருக்கிறது, இல்லைன்னா அதிகமாக ஆடம்பர பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதிகமான நாட்டம் செலுத்துறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அது மூலமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். சமூக ஊடகம் சார்ந்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு தயாராக இருக்கணும். இதை தான் வந்து அவர் வந்து விஷ்ணு வந்து சிம்பாலிக்காக அவங்களுக்கு காட்டுறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அவங்க கேட்ட மாதிரியே வந்து அடிக்கடி வந்து கிளி ஜோசியம் பார்த்தாலும் சரி, கனவுலையும் சரி, அடிக்கடி வந்து விஷ்ணு வர்றாரு அப்படிங்கிறதுக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு அருமையாக இவருக்கு வந்து பதில் சொல்லியிருக்கு பாருங்க. அதே போல் இவர் வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறதுக்கும் கரெக்டாக சொல்லுது. ஆனால் அதை காட்டிலும் இவருக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோக அமைப்புகள் இருக்குது, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஜோதிடம் இவருக்கு எடுத்துக்காட்டுது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுபடி சரியான வழியில் நம்ம நடக்கிறது வந்து மிக மிக அவசியமாக இருக்குது. இவருக்கு மற்றபடி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள் இருக்குமானா நிச்சயமாக வந்து தலை க கால் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. மற்றும் ஹார்மோன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து இருக்க தான் செய்யும். அதே போல் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட சில தடை அமைப்புகள் வரும். அது வந்து கொஞ்சம் நிவர்த்தி அமைப்புகள், பரிகார அமைப்புகள் செஞ்சு அதை சரி பண்ண வேண்டிய கட்டாயம் இவருக்கு இருக்குது. மற்றபடி இவருக்கு வந்து நல்ல யோகமான அமோகமான ஜாதகம், நல்ல வந்து பொருளாதார அளவுலையும் சரி, வாழ்வியல் அளவிலையும் சரி, பேரு புகழ் மரியாதை அனைத்திலும் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ராஜயோகம் பொருந்திய ஜாதகம் தான் இதுதான். இவர் ஜாதகம் சம்பந்தமாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.